உலகத்தின் பிறப்பிடமே ஆப்பிரிக்கா. மனித இனத்தின் வரலாறும் இயற்கையின் அதிசயங்களும் இங்கு இணைந்திருக்கின்றன. அடுத்த சில நிமிஷங்களில் உங்களை ஆச்சரியப்படுத்தும் ஆப்பிரிக்கா பற்றிய உண்மைகள். மனிதனின் ஆரம்ப எச்சங்கள் லூசி எத்தியோப்பியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால்தான் ஆப்பிரிக்காவை கிராடல் ஆஃப் மேன்கைண்ட் என்று அழைக்கிறார்கள். ஆப்பிரிக்கானால வெப்பம்தான் அப்படின்னு நினைக்கிறீர்களா? தவறு. தென் ஆப்பிரிக்காவின் டேபிள் மவுண்டன், மொராக்கோவின் அட்லஸ் மலைத்தொடரில் பனி பெய்கிறது. மாலியில் இருந்த டிம்புக்டு பல்கலைக்கழகம் 12ஆம் நூற்றாண்டிலேயே செயல்பட்டது. அது உலகின் பழமையான கல்வி மையங்களில் ஒன்று. ஆப்பிரிக்காவில் 2000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. ஒரே கண்டத்தில் இவ்வளவு மொழிகள் பேசப்படுவது உலகில் வேறு எங்கும் இல்லை. நைல் நதி 6650 கிலோமீட்டர் நீளம். இதுவே ஆப்பிரிக்காவின் உயிர் நதி, பண்டைய எகிப்தின் இதயம். cullinan diamond 3100 carrots. இது தென் ஆப்பிரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய வைரம். நமீப் டெசர்ட் 55 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது. இதுவே உலகின் மிக பழமையான பாலைவனம். நைஜீரியாவில் தான் உலகிலேயே அதிகமான twin births. மேலும் லேக் மலாவி 1000த்திற்கும் மேற்பட்ட மீன்களின் வகைகள் கொண்ட ஃப்ரெஷ் வாட்டர் ஹெவன். ஆப்பிரிக்கா வரலாறு, இயற்கை, அதிசயங்கள் அனைத்தையும் தன்னுள் வைத்திருக்கும் கண்டம். அடுத்த வீடியோவில் அதன் மர்மமான கலாச்சாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளணுமா? Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகத்தை அறிந்து கொள்ள நாம சேர்ந்து பயணிப்போம்.